வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையும் போட்டி போட்டுட்டு சரிஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த வாரத்தில் தங்கத்தோட விலை வந்து ஏற்றம் கம்மியாகவும் சரிவு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கும் தங்கத்தோட விலை சரிய வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு சந்தோஷமான செய்தியோடு நம்ம வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே போல் தங்கம் வெள்ளியோட விலை நிலவரத்தை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபதா இருந்தது முப்பத்தி மூணு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழா இருக்கு. எட்டு கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி அறுபதா இருந்தது இரநூத்தி அறுபத்தி நான்கு ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறா இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி மூணாயிரத்தி இரநூறா இருந்தது முந்நூற்றி முப்பது ரூபாய் விலை சரிஞ்சு எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபதா இருக்கு. இதே வேளையில நம்மளுக்கு வந்து நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரமா இருந்தது. ஒரே நாளில் மூணாயிரத்தி முந்நூறு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறா இருக்கு. இதுல மேலும் சரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறுபதாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்து நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுநூத்தி பத்தாம் தேதி முப்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பதாகவும், எட்டு கிராம் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் தேதி இரநூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பதா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் அறுபத்தி ஏழாயிரத்தி நூறா இருந்தது முந்நூறு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஆறாயிரத்தி எட்நூறா இருக்கு. இதே வேலை நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து எழுபத்தி ஓராயிரமா இருந்தது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் ஒரே நாளில் விலை சரிஞ்சு ஆறு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயா நீடிக்குது. எட்டு கிராமோட விலை இப்போ ஐம்பத்தி மூன்றாயிரத்துல இருக்குது. நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல இருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ரேஞ்ச் போகும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் இருக்கு. இதே வேலை பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறாம் தேதி இருபத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டாம் தேதி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் விலை நம்மளுக்கு சரிஞ்சு நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறா இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பத்து கிராம் ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் தேதி இரநூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபதாம். நூறு கிராம் அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறா இருந்தது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் விலை சரிஞ்சு அஞ்சு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா இருக்கு. எட்டு கிராம் மேலும் நம்மளுக்கு வந்து சரியா வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து முப்பத்தி எட்டாயிரத்துல இருந்து நாற்பத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பங்குச்சந்தை தொடர்ந்து உயர்வதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை குறைய வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் பங்குச்சந்தை ஏற்ற இறக்கம் உள்ளாகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல பன்முகப்படுத்தல், முதலீட்டாளர்கள் பல்வேறு வகையான சொத்துக்களில் பரவலாக்க வேண்டும். இது ஆபத்தை குறைக்கிறது. உதாரணமாக தங்கம், வெள்ளி, அதே போல் பங்குச்சந்தை, பத்திரச்சந்தையில் இது மாதிரி பன்முகத்தன்மையில் அவர்கள் முதலீடு செய்ய வேண்டும். குறுகிய கால ஏற்ற இறக்கங்களை பொருட்படுத்தாமல் நீண்ட காலத்திற்கு முதலீடு செய்ய வேண்டும்.